நான் நடந்து வந்த பாதைகள் கரடு மேடுகள் நான் கடந்து வந்த பாதைகள் முக்கள் வேலிகள் நான் நடந்து வந்த பாதைகள் கரடு மேடுகள் நான் கடந்து வந்த பாதைகள் முக்கள் வேலிகள் நடக்க முடியல டாடி நடக்க முடியல நடக்க முடிய யெசுவே நடக்க முடியல தாங்கி கொள்ளுங்க கரத்தில் ஏங்கி கொள்ளுங்க தாங்கி கொள்ளுங்க கரத்தில் ஏங்கி கொள்ளுங்க நான் நடந்து வந்த பாதைகள் கரடு மேடுகள் நான் கடந்து வந்த பாதைகள் முக்கள் வேலிகள் என் சுயபலத்தால் ஓடி பார்த்தேன் ஓட முடியல என் மனபலத்தால் நடந்து பார்த்தேன் நடக்க முடியல என் சுயபலத்தால் ஓடி பார்த்தேன் ஓட முடியல என் மனபலத்தால் நடந்து பார்த்தேன் நடக்க முடியல என் தோல் சுமந்து பார்த்தேன் சுமக்க முடியல என் தோல் சுமந்து பார்த்தேன் சுமக்க முடியல என் கால் மேலத்தால் கடந்து பார்த்து கடக்க முடியல நடக்க முடியல டாடி நடக்க முடியல நடக்க முடியல யசுவே நடக்க முடியல தாங்கி கொள்ளுங்க என்னை ஏஞ்சி கொள்ளுங்க தாங்கி கொள்ளுங்க கரத்தில் ஏஞ்சி கொள்ளுங்க நான் நடந்து வந்த பாதைகள் கரடு மேடுகள் நான் கடந்து வந்த பாதைகள் முக்கள் வேலிகள் என் நாள் பலத்தால் ஆள பார்த்து நாள முடியல என் நாள் பலத்தால் ஆளை பார்த்தேன் முடியலை என் பணம் பலத்தால் படைத்து பார்த்தேன் படைக்க முடியலை என் பணம் பலத்தால் படைக்க பார்த்தேன் படைக்க முடியலை நான் நடந்து வந்த பாதைகள் கரடு மேடுகள் நான் கடந்து வந்த பாதைகள் முற்றுள் வேலிகள் நான் என் சொல் பலத்தால் சாதிக்க பார்த்தேன் ஒன்று முடியல என் சொல் பலத்தால் சாதிக்க பார்த்தேன் ஒன்று முடியல என் வாய் பலத்தால் வாழ பார்த்தேன் வாழ முடியல என் வாய் பலத்தால் வாழ பார்த்தேன் வாழ முடியல நான் நடந்து வந்த பாதைகள் கரடு மேடுகள் நான் கடந்து வந்த பாதைகள் முட்கள் வேலிகள் நான் நடந்து வந்த பாதைகள் கரடு மேடுகள் நான் கடந்து வந்த பாதைகள் முட்கள் வேலிகள்